Kovai மாவட்டம் சரவணம்பட்டி கரட்டுமேடு அருள்மிகு ரத்னகிரி குமரக்கடவுள் என போற்றப்படுகின்ற அருள்மிகு மருதாச்சல கடவுள் திருக்கோயில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நாள் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி திங்கள் 25ஆம் நாள், அதாவது 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை. அது வண்ணம் மாசி திங்கள் 22ஆம் நாள், அதாவது 6/3/2025 வியாழக்கிழமை அதிகாலை 5:15 மணிக்கு மங்கள இசையுடன் திருவிளக்கு வழிபாடு, ஆனைந்து வழிபாடு, புனித நீர் வழிபாடு, ஐங்கரன் வேள்வி முதலான ஆரம்பகால வழிபாடுகளுடன் விழா இனிதே துவங்கி பத்திரிகையில் குறித்த வண்ணம் சக வழிபாடுகள் சகிதம் குறித்த காலத்தில் நடைபெற்று திருக்குட நன்னீராட்டு தினமாகிய மாசி திங்கள் 25ஆம் நாள், அதாவது 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு மங்கள இசையுடன் ஆறாம் கால வேள்வி துவங்கி அனைத்து விதமான வேள்வி வழிபாடுகளுடன் அதிகாலை 5:30 மணிக்கு அருள்மிகு பாத விநாயகர் முதலான பரிவார தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று 7:45 மணிக்கு மூலவர் திரு ஆலயத்தின் விமானத்திற்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 8:15 மணிக்கு அருள்மிகு ரத்னகிரி குமரக்கடவுள் என போற்றப்படுகின்ற மருதாச்சல கடவுளுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறும். அதன் பிறகு காலை 9 மணிக்கு அருள்மிகு வள்ளி தெய்வானை உடனுறை முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். அன்று மாலை 6 மணிக்கு பெருந்திரு மஞ்சனம், அலங்கார பூஜை, பதிமங்கல காட்சி, பேரொளி வழிபாடு நடைபெற்று இரவு 7 மணிக்கு தெய்வ திருவீதி உலா நடைபெற்று பள்ளியறை பூஜையுடன் விழா இனிதே நிறைவு பெறும். மேலும் கும்பாபிஷேக தினங்களில், அதாவது 6/3/2025 வியாழக்கிழமை முதல் 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை வரை 4 நாட்களும் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். அது சமயம் பக்த பெருமக்கள் பெரும் திரளாக வந்திருந்து இறையருள் பெற அன்புடன் அழைக்கும் திருக்கோயில் அறங்காவலர் குழுவினர், திருக்கோயில் பரிபாலன சபை மற்றும் ஊர் பொதுமக்கள். கரட்டுமேடு, சரவணம்பட்டி, கோவை.
செவியார எதிரொலிக்கும் மணியோசை செவியார எதிரொலிக்கும்.